பெயர் ஷம்சுல் ஹுதா. அதாவது ஒருவருக்கு நாலு வாடகை வீடு இருக்கு. அந்த நாலு வாடகை வீட்டிற்கும் விலை மதிப்பு போட்டு ஜக்காத் கொடுக்கணுமா, அல்லது வாடகை பணம் வாங்குறோமே அந்த வாடகை பணத்துக்கு மட்டும் ஜக்காத் கொடுக்கணுமா?
ஜக்காத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது இன்னைக்கு பல பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க என்னன்னா, ஒருத்தருக்கு ஒரு சொத்து இருந்தா அந்த சொத்துல இருந்து வருமானம் வந்தால் அந்த வருமானத்துக்கு ஜக்காத்து கொடுத்தா போதும், வருமானம் வரலாட்டி ஜக்காத்து கொடுக்க தேவையில்லை. ஒருத்தர் ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய் பெருமானம் உள்ள லேண்டை வாங்கி போட்டார், அதுல இருந்து எந்த வருமானம் இல்லை, காலி நிலமா இருக்கிறது, அப்ப நீங்க ஜக்காத்து கொடுக்க தேவையில்லை. இது மாதிரி பல பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த இந்த தீர்ப்புங்கிறது குர்ஆனுக்கு எதிரானது. குர்ஆன்ல அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுகிறான்? ஹுத் மின் அம்வாலிஹிம் சதகத்தன் துதஹிருஹும் வ துஸக்கீஹிம் பிஹா வ ஸல்லி அலைஹிம் இன்ன ஸலாத்தக சகனுல் லஹும். ஹுத் மின் அம்வாலிஹிம் சதகா, அவர்களுடைய செல்வத்திலிருந்து ஜக்காத்தை நீங்கள் பிரித்து எடுத்து விடுங்கள். அல்லாஹ் என்ன சொல்றான்னா, அவங்களுடைய செல்வ சொத்து இருக்குல்ல, பணக்காரங்களுடைய சொத்துல இருந்து ஜக்காத்தை பிரிச்சிருக்கிறான். ஐம்பது லட்சம் ரூபா லேண்டு என்னுடைய சொத்து தானே, நாலு வாடகை வீடு கட்டி விடுறதால அந்த வாடகை வீடு என் சொத்து தானே, வாடகை மட்டுமா என் சொத்து? வாடகை வீட்டுக்கு நாற்பதாயிரம் ரூபாய் வாடகை வருது, நாலு கோடி ரூபாய் பெருமானம் உள்ள சொத்து இருக்குது, அது ஏன் சொத்து இல்லையா? அவர்களுடைய சொத்துல இருந்து எடுன்ட்டான்ல. அப்ப சொத்து என்று எதுவெல்லாம் வச்சிருக்கிறீங்களோ, நகையை வச்சிருந்தாலும் சொத்து தான், நகையிலிருந்து வருமானம் வராது. ஒரு பெரிய ஐம்பது லட்ச ரூபா காரை வச்சிருந்தாலும் சொத்து தான், கார்ல இருந்து நீங்க ஓன் போர்டா வச்சு வருமானம் வராட்டியும் பிரச்சனை இல்லை. ஒரு பத்து வீடை வாடகைக்கு விட்டுருந்தாலும் சரிதான், அல்லது வாடகை வாடகைக்கு விடாம கெட்டி போட்டிருந்தாலும் சரிதான், ஒரு லேண்டை வாங்கி போட்டிருந்தாலும் சரிதான், வருமானம் வந்தாலும் சரிதான், வராவிட்டாலும் சரிதான், உங்களுக்கு எதுவெல்லாம் சொத்தாக இருக்கிறதோ அவை அனைத்திற்கும் நீங்கள் கொடுத்தாகணும். பத்து லட்ச ரூபா பெருமானம் உள்ள கடையை நடத்திக்கிட்டு இருக்காருன்னு வச்சுக்குவோம், அவருடைய சொத்துல இருந்து ஜக்காத்தை எடுத்து கொடுத்து விட்டாரு. ஒரு ஆளு ஒரு ஐம்பது கோடி ரூபாய் பெருமானம் உள்ள சொத்தை வாங்கி வருமானம் இல்லாம லேண்டா வாங்கி போட்டுட்டார். இவ்வளவு ஐம்பது கோடி ரூபா வச்சிருக்கிறவன்ட்ட ஜக்காத்து கிடையாது, வெறும் அஞ்சு லட்சம் ரூபா உள்ளவன்ட்ட ஜக்காத்து உண்டுன்னு சொல்லி சொன்னா அது அது ஏற்க தகுந்த சட்டமா இருக்குமா? ஜக்காத்துங்கிறதே பணக்காரங்கள்ட்ட இருந்து புடுங்கிறது தானே. பெரிய பணக்காரன் கோடீஸ்வரனா இருக்கும், அவன் ஜக்காத்து கொடுக்க மாட்டான். ஒரு அஞ்சு லட்சம் ரூபா வச்சிருக்கிறான் அவனை போய் ஜக்காத்து கொடுன்னா அப்ப அது ஜக்காத்துக்குரிய தத்துவமே அடிபட்டு போகிறது. எனவே வாடகைக்கு போட்டிருந்தாலும் வருமானம் வந்தாலும் வராவிட்டாலும் அனைத்திற்கும் ஜக்காத்து கொடுக்க வேண்டும். அதுதான் மார்க்கத்தினுடைய.